என்ன பண்ணிட்டு இருக்க? வீடியோ எடுக்கிறியா? சரி சரி, எடு எடு, நல்லதுதான். இது முடியை பற்றி சொல்லுமா? ம், தலை இதுக்கு ரெண்டு ஷாம்பு மூணு ஷாம்பு வேணும் போல. இங்க பாரு, அவங்க அவங்க தலை கூட உனக்கு தேய்ச்சி குளிக்க முடியலன்னா என்ன பாப்பா பண்ணுறது? ஆ, அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த முடியை என்ன பண்ணணும்? கட் பண்ணி விட்டுறணும். நீனு எதுக்கு இவ்வளோ முடி வச்சிருக்க சொல்லு சொல்லு. கட் பண்ணி விட்டுறலாமா? ஆ, முடியை கட் பண்ணி விட்டுறலாமா?
ம்.
ஆ, தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிற, தலையை தேய்ச்சி குளிக்க மாட்டேங்கிற.
ம்.
ஒரு நாளைக்கு நாலு ஷாம்பு ஆகுது. முடி மட்டும் இவ்வளோ முடி வேணும்னு சொல்கிற. ஆ, அது நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. அது பாட்டு தான் பாடணும். முடி மட்டும் இவ்வளோ முடி கேட்குற, காய ரெண்டு நாள் ஆகுது. ம், ஏன் பாப்பா என்ன பண்ணுறது? கட் பண்ணி தான் விடணும். நான் சொல்லு, கட் பண்ணி விட்டுடலாமா? வேணாமா? இந்த முடிக்கு இவ்வளோ முடி எப்படி வளருதுன்னு ஒரு நாளைக்கு வீடியோ போடணும் பாப்பா. ஆ, ஒரு நாளைக்கு வீடியோ போடலாமா?
ம்.
இங்க பாரு, எனக்கு எல்லா முடி கொட்டி போச்சு. என் முடியெல்லாம் கொட்டி போச்சு. இதுக்கு இவ்வளோ முடி இதுக்கு வளருது. இதுக்கு இங்க பாரு. ஏன் இதோட இதோட ரகசியத்தை சொல்லிடலாமா? ஏ பாப்பா?
ம்.
கூந்தலும் கருப்பு. ஆஹா, இந்த ரகசியத்தை சொல்லலாமா ஜெப்பு? சொல்லு. மக்களே இங்க பாருங்க, என் பாப்பா பாருங்க, சிக்ஸ்த்து தான் படிக்கிறா. என் பாப்பா வளர்ந்துக்கிட்டே போகுது, இவ்வளோ முடி வளர்ந்துக்கிட்டு போகுது. என்ன பண்ணுறதுனே அதில் எங்களால் பராமரிக்கவே முடியல என்னால். காலையில் தலைவாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எண்ணெய் ஒரு நாளைக்கு கால் லிட்டரு எண்ணெய் ஆகுது. ஷாம்பு ஒரு தடவை தலை குளிச்சாக்கா நாலு அஞ்சு பேக்கெட் ஆகுது ஷாம்பு. இந்த கூந்தலின் ரகசியம் என்ன அப்படின்னா, அந்த முடி வளர்ச்சியோட ரகசியம் என்னன்னா இந்த எண்ணெய் தான். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்களா எண்ணெய பார்த்தீங்களா? இதில் எல்லா மூலிகையும் போட்டு எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம் நாங்கள். இன்னொரு பாட்டில் இருக்குது, இதைத்தான் தடவிட்டு இருக்கோம். இதோட டிப்ஸு என்ன நான் அந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன்ட்டு இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ஆஹா, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா? இதெல்லாம் இப்போ உனக்கு போட்டு நான் இவ்வளோ முடிய வளர்த்தி வச்சுருக்கேன். ஆ, ஆனால் எனக்கு தான் கஷ்டமாக இருக்குது இப்போது. தள்ளிக்கார பார்க்கலாம், எங்கேயாவது முடி காயுதா எங்கேயாவது? இங்கே பாரு, ஓகே, ஒரு மூணு நிமிஷம்.